வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே அத்தியாயம் 26. கண் எதிரில் ஹாஸ்பிட்டல். ஆனால் உள்ளே போவதா வேண்டாமா என்று வானதிக்கு சுத்தமாக புரியவில்லை. வாழ்வே சூனியமானது போல ஒரு தோற்றம். நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு ஏன் இப்படி ஒரு கொடூரமான தண்டனை? இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதையெல்லாம் பேசி தீர்த்து இருக்கலாமே. என்னை ஏன் பகடைக்காயாய் பயன்படுத்தணும்? நான் என்ன அவ்வளவு மட்டமா? இவங்க ரெண்டு பேரோட சொத்து பிரச்சனைக்கு நான் பலியாடா? என்னை கல்யாணம் செஞ்சுக்க போறவரும் என்னை காப்பாத்தல. 4 மாசமா என்னை பத்திரமா பாத்துக்கிட்டவர் நேத்து ஒரே ராத்திரியில மிருகமா மாறிட்டாரு. ஏன் மறுபடி வந்த என்ன சுந்தரேசன் ஐயா கூட நம்பலையே. உங்க ரெண்டு பேருக்கும் சண்டைனா நீங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் மோதிக்க வேண்டியது தானே. என்னையே இடையில கொண்டு வரணும்? கேட்க ஆள் இல்லாத அனாதனா என்ன வேணா செய்யலாமா? அன்பு பண்பு அப்படின்னு அத்தனை விஷயங்களை ஆசிரமத்துல சொல்லி வளர்த்தாங்களே, இந்த மாதிரி மோசமானவங்களை எப்படி சமாளிக்கணும்னு ஏன் யாருமே சொல்லித்தரல? இவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? நேற்று இவர் என்ன பத்திரமா ஒரு இடத்துல சேர்த்து இருந்தால் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டு இருக்குமா? காணாமல் போனவள் 4 மாதம் கழித்து பத்திரமாக திரும்பி வந்த பிறகும் ஏன் இந்த அலட்சியம்? சுந்தரேசன் ஐயாவும் நேத்து என்னை ஆசிரமத்துல தங்க அனுமதிச்சு இருந்தா நான் பத்திரமா இருந்திருப்பேனே. இங்க எல்லாரையும் கூட மன்னிச்சிடலாம். ஆனா அவன் எவ்வளவு நம்பினேன். என்னுடைய எல்லா நம்பிக்கையையும் குழி தோண்டி புதைச்சிட்டானே. பாவி, நம்பிக்கை துரோகி. இல்லை, அவனை சும்மா விட மாட்டேன். இப்படி என்னை நடு ரோட்டில் நிறுத்தி விட்டு போயிட்டா தப்பிச்சிட முடியும்னு எண்ணமா அவனுக்கு? முதல்ல ஹாஸ்பிட்டல்ல இருப்பவரை பார்த்து நேற்று நடந்த விஷயங்களை சொல்லி கண்ணீர் விட்டு ஒரு முறை அழுது தீர்த்தால்தான் என்னுடைய மனபாரம் நீங்கும் என்று எண்ணியவள் சோர்ந்த நடையுடன் மருத்துவமனைக்குள் நுழைந்தாள். அவளுக்கு அந்த நேரத்தில் சாய்ந்து கொள்ள ஒரு தோள் தேவையாக இருந்தது. கதறி அழுதால் தன்னுடைய மனவலி குறையும் என எண்ணினாள். நேற்று நடந்ததில் அவளது தவறு எதுவுமே இல்லை எனும் பொழுது கண்டிப்பாக மூர்த்தி தன்னுடைய தோள்களில் சாய்ந்து அழும் உரிமையை அவளுக்கு கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு உள்ளே நுழைந்தவளை முதலில் எதிர்கொண்டது சேகர்தான். வாங்க மேடம், நீங்க வந்ததும் சார் உங்களை அழைச்சுக்கிட்டு வர சொன்னாரு என்று பவ்யமாக சொன்னவன் 2ஆம் தளத்திற்கு அழைத்து செல்லாமல் 4ஆம் தளத்திற்கு அழைத்து செல்ல கேள்வியாக அவன் முகத்தை பார்த்தாள். சார் இங்க தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க மேடம் என்றவன் 4ஆம் தளம் வந்ததும் நர்ஸிடம் கஞ்சாடை காட்டிவிட்டு வெளியே செல்ல அவளின் அருகில் வந்த நர்ஸ் மெல்ல பேச்சு கொடுத்தபடியே அவளை கேட்ட கேள்விகளும் சொன்ன விஷயமும் அவளது நெஞ்சில் தீயை வாரி இறைத்தது.
ஆத்திரமும் அழுகையும் ஒரு சேர போட்டி போட்டது அவள் முகத்தில். கன்னங்கள் சிவக்க, உதடுகள் துடிக்க ஆத்திரத்தோடு அங்கிருந்து எழுந்தவள் நேராக சென்றது சம்ஹாரமூர்த்தியின் அறைக்குத்தான். அறை வாசலில் நடை பயிற்சி செய்து கொண்டு இருந்தவன் அவளை கண்டதும் உற்சாகத்துடன் வரவேற்றான். வா வானதி, இப்பதான் வந்தியா? இந்த சேகரை நீ வந்தா தகவல் சொல்லணும்னு சொல்லி வாசலே நிறுத்தி இருந்தேனே, எங்க போனா அந்த முட்டாள் என்றான் சற்றே கோபமாக. அவர்தான் என்னை அழைச்சிட்டு வந்தார் என்றாள் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி. ஓ சரி வானதி, சாப்பிட்டியா? ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே என்றாள் ஒட்டாத குரலில். கேளுமா, அந்த சேகர் என்னை 4வது மாடிக்கு நீங்க சொன்னதா சொல்லி அழைச்சிட்டு போனார். அங்கே ஒரு நர்ஸ் என்னென்னவோ சொல்றாங்களே, அது. பற்களை கடித்து துப்பாத குறையாக பேசினாள் வானதி. அவளது முகத்தையே ஒருவித ஆராய்ச்சியோடு பார்த்து கொண்டு இருந்தான் சம்ஹாரமூர்த்தி. அவன் அறிந்த வானதிக்கு கோபம் காட்டக்கூட தெரியாது. அவளை பொறுத்த மட்டும் கோபம் என்றால் அது கண்ணை உருட்டி முறைப்பது மட்டும்தான். ஆனால் இவளோ அவனையே எதிர்த்து நின்று கேள்வி கேட்கிறாளே. என்ன வானதி, பேச்செல்லாம் புதுசா இருக்கு? இதுவரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் அப்படியே நீ செஞ்சதா தான் எனக்கு ஞாபகம். இப்ப மட்டும் என்ன வந்தது? யார் கொடுத்த தைரியம் இது என்றான் எரிச்சல் மேலோங்க. கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து வரல என்றவள் வேகமாக அறையை விட்டு வெளியேறினாள். வானதி நில்லு, நில்லு வானதி, இப்ப எதுக்கு இந்த கோபம்? சொல்லிட்டு போ. ஏன்னு உங்களுக்கு தெரியாதா என்றவளின் கண்களில் இன்னும் கோபம் குறையவில்லை. அதுல என்ன தப்பு இருக்கு வானதி? என்னோட மொத்த குடும்பத்தையும் எதிர்த்துக்கிட்டு உன்னை நான் கல்யாணம் செய்ய போறேன். அப்படிப்பட்ட எனக்காக இந்த சின்ன விஷயத்தை செய்ய மாட்டியா என்றவனின் குரலில் காதலை விட கோபமே இருந்ததில் அவளுக்கு உடல் முழுவதும் தீயை வைத்தது போல இருந்தது. அருவருப்போடு அவனை அவள் பார்த்த ஒற்றை பார்வையில் அவனது சப்த நாடியும் ஒடுங்கி போனது. வானதியிடம் இருந்து இப்படி ஒரு எதிர்ப்பை அவன் நிச்சயம் எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பது நிஜம். அவளை சமாதானம் செய்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தவன் அவளை நோக்கி ஓரடி முன்னேறினான். கைகளை அவனை நோக்கி நீட்டி அவனை தடுத்தவள் வெறுப்போடு பேச ஆரம்பித்தாள். ஒருவேளை இதுக்கு நான் சம்மதிக்க மறுத்தா நம்ம கல்யாணத்தை பத்தி நான் யோசிக்க வேண்டியிருக்கும் என்று அவன் கொஞ்சமும் அலட்டாமல் பதில் சொல்ல ஒரு நிமிடம் கண்களை இறுக மூடி தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள போராடினாள். மூடிய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோட அதை அழுத்தமாக துடைத்து விட்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பி வெளியே சென்றாள். வானதி, எனக்கு ஒரு பதில சொல்லாம போனா என்ன அர்த்தம் வானதி? பின்னால் கத்தியபடியே வந்தான் சம்ஹாரமூர்த்தி. அவளுக்கு இருந்த கோபத்தில் லிப்டுக்காக காத்து கொண்டு இருக்காமல் படிகளின் வழியே கீழே இறங்கினாள் வானதி. பின்னால் அவன் ஓடி வருவது தெரிந்தும் கூட அவளது நடை ஒரு நொடி கூட தயங்கி நிற்கவில்லை. உள்ளுக்குள் எரிமலையாக குமுறி கொண்டு இருந்தாள் வானதி. அடுத்து எங்கே செல்வது என்பது புரியாவிட்டாலும் அங்கே மூர்த்தியின் பார்வையில் படுமாறி நிற்பதை கூட அவள் விரும்பவில்லை. ஹாஸ்பிட்டலை விட்டு அவள் வெளியே வந்த அடுத்த நிமிடம் அவளை கும்பலாக சூழ்ந்து கொண்டனர் பத்திரிகை நிருபர்கள்.
மேடம், நீங்க தானே வானதி? ஈஸ்வர் சார் கூட லிவிங் டுகெதரா இருந்தீங்களே, கப்பலை விட்டு இறங்கியதுமே உங்க ரெண்டு பேரோட கல்யாணம்னு சொன்னீங்க. எப்போ வந்தீங்க? இங்க என்ன வேலை உங்களுக்கு? உங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? மாசமா இருக்கீங்களா என்பது போன்ற அநாகரிகமான முகம் சுளிக்கும் வகையிலான கேள்விகளை கேட்டவர்களை ஒரு நிமிடம் வெறித்து பார்த்தாள். இவர்களிடம் என்னவென்று சொல்வது? என்னை காதலித்தவனை வேண்டாம் என்று நான் ஒதுக்கி வைத்து விட்டேன். அதற்கு காரணம் அவன் என்னை நம்பாதது மட்டுமல்ல, யாரையோ பழி வாங்குவதற்காக என்னுடைய கற்பை ஒருவன் சிதைத்து விட்டான் என்றா சொல்ல முடியும்? சொன்னாதான் இவர்கள் யாராவது நம்பி விடுவார்களா என்ன என்றெல்லாம் தனக்குள்ளேயே எண்ணி வருந்தியவளுக்கு சட்டென்று அந்த எண்ணம் உதித்தது. நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஏன் யாரையும் எதிர்கொள்ள பயப்பட வேண்டும்? தப்பு செய்தவன் அந்த ஈஸ்வர் தானே. அவன் எங்கோ நிம்மதியாக இருக்க நான் மட்டும் வருந்துவதா? இத்தனை நாட்கள் நம்ப வைத்து என்னை கழுத்தறுத்த அந்த பாவிக்கு இனி வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று இருக்கவே கூடாது என்று எண்ணியவள் அழுத்தமான பார்வை ஒன்றை மூர்த்தியின் புறம் செலுத்திவிட்டு அவர்களிடம் பேசத் தொடங்கினாள். அவள் இப்போது இருப்பது யுத்த களத்தில். யாருடைய பகைக்கோ தான் பகடைக்காயாக மாறிய நிலையில் இருந்து வெளியே வர துடித்தாள். அதற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினாள். கண்ணுக்கு முன்னால் இருந்த மலர் பாதையை ஒதுக்கிவிட்டு முட்கள் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுக்க அவள் முடிவு செய்தாள். கப்பலில் இருந்தப்பவே எங்க கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. நேத்து தான் ஊருக்கு வந்தோம். அவருக்கு நிறைய வேலைகள், அதையெல்லாம் முடிச்சிட்டு வந்ததும் நாங்களே உங்களுக்கு பேட்டி கொடுக்கலான்னு நினைச்சோம். அதுக்குள்ள நீங்களே முந்திக்கிட்டீங்க என்றாள் லேசான புன்னகையோடு. உண்மையில் உள்ளுக்குள் அவள் அழுது துடித்து கொண்டு இருந்தாள். ஆனால் வெளியே தெரியாத வண்ணம் அவர்களை பேசி சமாளித்து அனுப்பி வைக்க நினைத்தாள். ஆனால் அவர்கள் சொன்ன பதிலை கேட்டதும் அவளுக்கு பேச்சு மறந்து போனது. அதனால என்ன மேடம், அதான் ஈஸ்வர் சார் எங்க எல்லாருக்கும் பேட்டி கொடுத்துட்டாரே. உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச விஷயத்தையும் சாரே சொல்லிட்டாரு. இந்த வாரத்துல உங்க திருமண வரவேற்பு வச்சு இருக்கிறதாகவும் சொன்னாரு. அதுவும் இல்லாம இன்னைக்கு எல்லா பேப்பர்லயும் உங்க ரெண்டு பேரோட கல்யாண விஷயம்தான் ஹாட் டாபிக் என்று சொல்லி அதிர வைத்தார்கள். உங்களுக்கும் மிஸ்டர் மூர்த்திக்கும் தானே கல்யாணம் நடப்பதாக இருந்துச்சு. அப்புறம் ஏன் அதுல இருந்து ஓடி போய் ஈஸ்வர் சாரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு அந்த கல்யாணத்துல கொஞ்சமும் விருப்பம் இல்ல. சொன்னாலும் யாரும் கேட்கல. வேற வழி இல்லாம தப்பிச்சு போனப்பதான் அவரை பார்த்தேன். கொஞ்சம் கூட உறுத்தலின்றி போய் பேசினாள் வானதி. ஆமா மேடம், உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எங்க நடந்துச்சு, எல்லாத்தையும் விவரமா சொன்னா மக்களும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? நாட்டுல எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இருக்கீங்களே, நாட்டோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம் பாருங்க என்று மனதுக்குள் தாளித்தவள் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கும் பொழுது, அவளது முதுகுப்புறத்தில் கேட்ட குரலில் அவள் உடல் ஒரு நிமிடம் விரைப்புற்றது. அதையெல்லாம் நான் சொல்றேன் என்றபடி அவளுக்கு அருகில் வந்து நின்றான் ஈஸ்வர். கப்பலில் மோதிரம் மாத்தி கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். இந்த வாரத்துல எங்களோட திருமண வரவேற்பு இருக்கு. உங்க எல்லாருக்கும் அழைப்பு உண்டு, கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. இப்ப எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு என்றவன் அடுத்த கேள்விகள் கேட்கும் முன்பு அவளை இழுத்து கொண்டு சென்று விட்டான். அவனுடைய வேகத்துக்கு அவனோடு இணைந்து நடந்தாலும் அப்பொழுதுதான் கவனித்தாள் கைகளில் புதிதாக முளைத்து இருந்த அந்த மோதிரத்தை. இது நேரம் வரை அது அவள் கண்ணில் படவே இல்லை. இருந்த குழப்பத்தில் அதை கவனிக்க தவறிவிட்டாள் வானதி. காரில் ஏறும் முன்பு திரும்பி அவள் மூர்த்தியை பார்க்க அவன் முகம் ஆத்திரத்தில் ஜொலித்து கொண்டிருந்தது. ஆனால் அதைவிட அதிகமாக வானதியின் மனம் கொதித்து கொண்டு இருந்தது. காரில் ஏறி அமர்ந்ததும் மௌனமாகவே இருவரும் இருந்தார்கள். கார் ஒரு விலை உயர்ந்த ஸ்டார் ஹோட்டலின் முன் நின்ற பொழுது கூட அவள் வாய் திறந்து எதையும் பேசவில்லை. இயந்திரம் போல நடந்தவளோடு இணைந்து வந்தவன் ரிசப்ஷனில் அறை சாவியை வாங்கி கொண்டு முதல் மாடியில் ஒரு அறைக்குள் நுழைந்தான். அவள் ஏதாவது பேசுவாள் என்று அவன் காத்திருக்க அவளோ வெறித்த பார்வை கொஞ்சமும் மாறாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் நிலை கண்டு வருந்தியவன் மெல்ல அவளிடம் பேச்சு கொடுத்தான். இப்போ ஏன் வீட்டுக்கு போகாம ஹோட்டலுக்கு வந்திருக்கோன்னு கேட்க மாட்டியா? என்னை மாதிரியான தரங்கெட்டவளை எல்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாதே. வார்த்தைகளை ஆயுதமாக்கி கடுமையாக அவனை தாக்கத் தொடங்கினாள். வானதி! அவன் குரலில் ஆட்சேபமும் கோபமும் ஒருங்கே தோன்றியது. ஏன், சரியான வார்த்தை தானே அது? ஒருவேளை இன்னும் மோசமான வார்த்தை தான் எனக்கு சரிப்பட்டு வருமோ? அப்படி என்றால் என்னை விபச்சாரின்னு சொல்லலாம் இல்லையா என்று அவள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே ஏய் என்ற ஆத்திர கூச்சலோடு அவளை அடிக்க பாய்ந்து விட்டான் ஈஸ்வர். இமைக்காத அவளின் பார்வையில் கடைசி நொடி தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பேசத் தொடங்கினான். தமிழ்நாட்டில் இதுவரை எனக்குன்னு எந்த சொத்துக்களையும் நான் வாங்கியதில்லை. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு இப்பதான் நான் தமிழ்நாட்டு பக்கமே வந்திருக்கேன். என்னோட வீடு இருப்பதெல்லாம் ஆந்திராவில். உடனே வீடு வாங்கணும்னு முடிவு செஞ்சாலும் வீடு எதுவும் தோதாக அமையல. அதான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். சீக்கிரமே நல்லதா ஒரு வீட்டை வாங்கிட்டு அங்கேயே உன்னை கூட்டிட்டு போயிடுறேன். நல்லவன் மாதிரி வேஷம் போட்டா நீ நல்லவன் ஆயிடுவியா? உண்மையை சொல்லு, உனக்கு ஏற்கனவே தெரியும் தானே? ஏது என்றான் பார்வையை எங்கோ பதித்தபடி. எனக்கு இன்னைக்கு கன்னி தன்மையை சோதிக்கும் பரிசோதனை நடக்க போகுதுன்னு என்றவளின் கண்கள் கலங்கி போயிருந்தது. அவனுக்கும் உனக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அவன் நான் இன்னும் கன்னிதானான்னு சந்தேகப்பட்டு எனக்கு டெஸ்டுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கான். நீ டெஸ்ட்ல நான் கன்னிதான்னு தெரிஞ்சு எனக்கு கல்யாணம் நடந்துருமோன்னு என்னோட வாழ்க்கையை நாசமாக்கி இருக்க. அவனை விட ரொம்பவும் மோசமானவன் நீதான். உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. சீ, நீயும் மனுஷன் தானா? உனக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? அப்போ நான் கேள்விப்பட்டது பொய் இல்ல. இன்னைக்கு எனக்கு டெஸ்ட் நடக்கிறதா இருந்தது உண்மைதான் இல்லையா?
அவள் கேள்விக்கு பதிலை சொல்லாமல் அசால்ட்டாக தோளை குலுக்கிவிட்டு ஈஸ்வர் வெளியே சென்றுவிட தொய்ந்து போய் அப்படியே சோபாவில் சரிந்தாள் வானதி. தீ தீண்டும். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.